மீடியா 7 நியூஸ் செய்திகளுக்காக ஐஸ்வர்யா.
கோவை சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட 75வது வார்டு பாரதிதாசன் நகர் பகுதிகளில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளருமான நா.கார்த்திக் கோவைமாநகராட்சி 75வது வார்டு பாரதிதாசன் நகர், PVS garden, பாலாஜி நகர் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை சந்தித்து தங்களது பகுதியின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கூறும்போது, தெருவிளக்குகள் எரியாமை, சாக்கடைகளை சுத்தம் செய்தல், புதிய மழைநீர் வடிகாலை அமைத்து தருதல், பூங்காக்கள் பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் குறைகளையும் பொதுமக்கள் கூறினர். அதை கேட்ட நா.கார்த்திக் எம்.எல்.ஏ. கேட்டு உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுக்க உறுதியளித்தார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்ப்போம்.
கோவை மாநகராட்சி 75வது வட்டம் பாரதிதாசன் நகர் பகுதியில் பொதுமக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை கேட்பதற்காக இன்று அதிகாலை 7 மணிக்கு நான் நேரடியாக வந்தேன். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்பு மழைநீர் வடிகால் சாக்கடை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாரதிதாசன் நகரில் 7 தெருக்கள் இருக்கின்றன. அந்த 7 தெருக்களிலும் அந்த சாக்கடைகள் மிகவும் பழுதடைந்து சாக்கடையினுடைய அந்த சுவர்கள் இடிந்து விழுந்து தண்ணீர், சாக்கடை தண்ணீர் ஆங்காங்கு தேங்கி நின்று கொண்டிருக்கிறது. மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சமீபத்தில் இந்த நகர் மக்கள் கொடுத்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் இந்த பகுதியில் தூர்வாரப்பட்டிருக்கிறது. அப்படி தூர்வாரப்பட்டிருந்தாலும் கூட சாக்கடை நீர் இந்த பகுதியை விட்டு, அதாவது பாரதிதாசன் நகரிலிருந்து அந்த மழைநீர் வடிகால் பகுதியிலே சாக்கடை நீர் தேங்கி இருந்து கொண்டு, மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சமீபத்தில் இந்த நகர் மக்கள் கொடுத்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் இந்த பகுதியில் தூர்வாரப்பட்டிருக்கிறது. அப்படி தூர்வாரப்பட்டிருந்தாலும் கூட சாக்கடை நீர் இந்த பகுதியை விட்டு, அதாவது பாரதிதாசன் நகரிலிருந்து அந்த மழைநீர் வடிகால் பகுதியிலே சாக்கடை நீர் தேங்கி இருந்து கொண்டிருக்கிறது. அதை புதியதாக கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையினை இந்த மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதை போலவே பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட இந்த பாரதிதாசன் நகர் பகுதியிலே சாலைகள் முற்றிலும் பழுதடைந்திருக்கிறது. கட்டுமான பணிகள் மேற்கொண்டதற்கு பிறகு சாலைகள் இன்னும் செப்பனிடப்படவில்லை. ஆகவே புதிய தார் சாலைகள் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை இந்த மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பகுதியில் மட்டுமல்ல, கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வட்டங்களிலே பல பகுதிகளிலே மாநகராட்சி பகுதிகளிலே பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டுமான பணிகளுக்காக, அதாவது சாலை அமைப்பதற்கு, குடிநீர் குழாய்களை சீரமைப்பதற்கென்று தோண்டப்பட்ட பல இடங்களிலே நாள் கணக்கிலே, வருடக்கணக்கிலே, மாத கணக்கிலே அந்த சாலைகள் சீரமைக்கப்படாமல் இருக்கிறது. அதுவும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 26 ஆண்டு காலத்திற்கு குடிநீர் பராமரிப்பு பணிகளை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் முறைகேடாக அந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் குடிநீர் கசிவுகளை சரி செய்வதற்காக தோண்டப்பட்ட அந்த குழிகளை பல மாத கணக்கில் அந்த குழிகளை மூடாமல் அப்படியே வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக பல இடங்களில் வாகனங்களை வர்றவங்க தெரியாமல் அந்த குழிக்குள் விழுந்து மிகப்பெரிய விபத்து ஏற்படுகிறது. இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு இந்த கோவை மாநகராட்சியிலே சாலைகள் முற்றிலும் பல்வேறு இடங்களிலே பழுதடைந்திருக்கிறது. குடிநீர் இந்த பகுதியில் பாரதிதாசன் நகர் பகுதி உள்ளிட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல நகர்களில் 15 நாட்களுக்கு ஒரு முறை தான் குடிநீர் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரு விளக்குகள் இங்கு வந்த நேரத்தில் கூட ஜெயராஜ் என்ற ஒரு நண்பர் என்னிடத்தில் சொன்னார், இதே 75வது வட்டத்தில் நேதாஜி நகர் என்ற ஒரு நகர் இருக்கிறது. அந்த நகரில் போட்ட LED light வந்து எரியறதில்லை, அந்த தெருவிளக்கில் போட்ட தெருவிளக்கில் எரிவதில்லை. நான் ஏற்கனவே பல நேரங்களிலே மாநகராட்சியினுடைய ஆணையாளரை பல முறை நூற்றுக்கணக்கான முறை சந்தித்த நேரத்தில், இதற்கு முன்பு இருந்த ஆணையாளராக இருந்தாலும் சரி, இப்பொழுது இருக்கக்கூடிய ஆணையாளராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் நான் குற்றச்சாட்டுக்களை வைத்துக் கொண்டு இருக்கின்றேன். சராசரியாக ஒரு வட்டத்தில் 150 தெருவிளக்கிலிருந்து பெரிய வட்டங்கள் வரை பார்த்தால் 300 தெருவிளக்குகள் வரை இருக்கிறது. சராசரியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாநகராட்சி பகுதியில் 20,000த்திற்கும் மேற்பட்ட தெருவிளக்குகள் எரியாமல் இருக்கிறது. ஒரு வட்டத்தில் 150 முதல் 300 தெருவிளக்கு வரை எரியாமல் இருக்கிறது. இதை பல முறை குற்றம் சாட்டியும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் இன்னும் தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பல முக்கியமான நகர்கள், அவிநாசி சாலை, திருச்சி சாலை போன்ற முக்கியமான சாலைகளிலேயே இரவு நேரத்தில் பார்த்தால் அந்த சாலைகள் இருளிலே மூழ்கி கிடக்கின்றன. இப்படிப்பட்ட அபாயகரமான நிலைமை இருக்கிறது. சாலைகள் தோண்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. குப்பைகள் எடுக்காமல் இந்த நகர் முழுவதும் குப்பை மேடுகளாக, குப்பை காடுகளாக இந்த நகர் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகம், அதை போலவே தமிழக அரசு கடந்த ஆண்டு ஓராண்டு காலத்திற்கு முன்பு, அதாவது சொத்து வரி உயர்வு, வீடுகளுக்கு குடியிருக்கக்கூடிய வீடுகளுக்கு 50% சொத்து வரி உயர்வினை செய்திருக்கின்றார்கள்.
குடியிருப்பு இல்லாத கட்டடங்கள், வணிக கட்டடங்களாக இருந்தாலும் சரி, அலுவலக கட்டடங்களாக இருந்தாலும் அந்த கட்டடங்களுக்கு 100% வரி உயர்வை செய்திருக்கின்றார்கள். இதுவரை கோவை மாநகராட்சியினுடைய வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான, அக்கிரமமான, மக்கள் பெரிதும் பாதிக்கக்கூடிய வரி உயர்வு கட்டணத்தை இதுவரை எந்த அரசும் செய்ததில்லை. இதை திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய தோழமை கட்சிகளும் தொடர்ந்து நாங்கள் எதிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே இந்த வரி உயர்வை தமிழக அரசு அறிவித்த உடனேயே எங்களது கழகத் தலைவர், அன்பு தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த வரி உயர்வை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த சொன்னார்கள். நடத்தினோம். தொடர்ந்து மாநகராட்சியினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் பல்வேறு போராட்டங்களை கடந்த மாதம் 27ஆம் தேதி கூட இதே கோவை மாநகராட்சியில் சூயஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அதை போலவே வரி உயர்வை குறைக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று போராடி இருக்கின்றோம். ஆகவே உடனடியாக எந்த வசதியுமே செஞ்சு கொடுக்காத இந்த மாநகராட்சி நிர்வாகம் 100% வரி உயர்வு செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இந்த வரி உயர்வை இந்த மாநகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும். பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட ஒப்பந்தத்தை இந்த மாநகராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் துரித நடவடிக்கையிலே வேகமாக செயல்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் நிச்சயமாக நடத்துவோம்.